சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். இயேசு ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்வதற்காக யோர்தான் நதியில் யோவானுக்கு முன்பாக வந்தபோது அது மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதாயிருக்கிறதே, கழுவ உம்மிடத்தில் பாவமே இல்லையே என்று யோவான் ஸ்நானகன் அறிவித்தார். அதற்கு இயேசு எந்த விளக்கமும் கொடுக்கவில்லை. இப்பொழுது இடங்கொடு என்று மட்டும் சொன்னார். இதன் மூலமாக பாவங்களை கழுவுவதற்காக கொடுக்கப்பட்ட யோவானின் ஞானஸ்நானத்தை தாம் பின்பற்றவில்லை என்பதையும், மாறாக தாம் எடுக்கும் ஞானஸ்நானத்திற்கு வேறொரு விசேஷமான அர்த்தம் உண்டு என்பதையும் அவர் மறைமுகமாக தெரிவித்தார். அந்த விசேஷித்த அர்த்தத்தை அவர் அப்போது வெளிப்படுத்தவில்லை. இயேசுவின் ஞானஸ்நானமானது மரணபரியந்தம் தமது ஜீவனை தேவனுக்கு பலியாக முழுமையாக அர்ப்பணிப்பதற்கான அடையாளமாக இருந்தது என்று பரிசுத்த பவுல் நமக்கு விளக்குகிறார். எபிரேயர் பத்து ஐந்து முதல் ஒன்பது வரை. தம்முடைய முழு ஊழியமுமே முப்பது வயதில் தாம் பெற்றுக்கொண்ட ஞானஸ்நானத்தின் போது செய்யப்பட்ட அர்ப்பணிப்பின் நிறைவேற்றமாக இருந்தது என்று இயேசு பின்னர் சுட்டிக்காட்டினார். அது மரணத்திற்குள்ளாக அவர் மூழ்கியதை, அதாவது தேவ ஊழியத்திற்கென்று அவர் தம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுத்ததை அடையாளப்படுத்தியது. நான் முழுக வேண்டிய ஒரு ஸ்நானம் உண்டு, அது முடியும் அளவும் எவ்வளவோ நெருக்கப்படுகிறேன் என்று தமது ஊழியம் முடிவை நெருங்கும் சமயத்தில் கூறினார். லூக்கா பன்னிரண்டு ஐம்பது. அடுத்த நாள் சிலுவையில் எல்லாம் முடிந்தது என்று மகா சப்தமிட்டு அவர் ஜீவனை விட்டார். யோர்தானில் தொடங்கிய அவரது மரணத்திற்கான ஞானஸ்நானம் அங்கு நிறைவடைந்தது. இந்த காரியத்தில் இயேசுவின் பின்னடியார் அவரை பின்பற்றுகிறார்கள். அவர்கள் அவருடைய மரணத்திற்குள்ளான ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டு இப்படியாக அவருடைய சரீரமாகிய சபைக்குள்ளாகவும் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். ரோமர் ஆறு மூன்று. இந்த கிறிஸ்து வகுப்பாருக்குள்ளான அல்லது சரீரத்திற்குள்ளான ஞானஸ்நானமானது அதனுடைய கடைசி அங்கம் மரணத்திற்குள்ளாக கடந்து போகும் வரை நிறைவு பெறாது. அதன் பின்னரே கிறிஸ்துவின் ஞானஸ்நானம் முழுவதுமாக முடிவடையும். பிறகு முதலாம் உயிர்த்தெழுதலின் மூலமாக திரைக்கு அப்பால் முழு சரீரமும் மகிமையும் கனத்தையும் அழியாமையையும் பெற்றுக்கொண்டு அப்போது நிறுவப்படும் ராஜ்யத்தில் இயேசுவின் உடன் சுதந்திரராக இருப்பார்கள். நாம் அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். இயேசு தண்ணீரிலிருந்து வெளியே வந்தபோது வானம் பரத்திற்குரிய காரியங்கள் அவருக்கு திறக்கப்பட்டது. பரலோக சத்தியங்கள் அவருக்கு தெளிவாகின. தேவனுடைய ஆழங்களை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஒன்று கொரிந்தியர் இரண்டு பத்து. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டதால் இந்த ஞானத்தின் வெளிப்பாடு கிடைத்தது. ஆகவே அவருடைய சீசர்கள் தங்களை தேவனுடைய சுதந்திரராகவும் கிறிஸ்துவின் உடன் சுதந்திரராகவும் ஜெனிப்பித்த அந்த பரிசுத்த ஆவியை ஒரு குறிப்பிட்ட அளவு பெற்றுக்கொண்டார்கள். அவர்களும் கூட பிரகாசம் அடைந்திருக்கிறார்கள். எபிரேயர் பத்து முப்பத்தி இரண்டு. ஆமென்.